மனைவியில மூணு வகையான மனைவி இருக்கு. த்ரீ டைப் ஆஃப் பொண்டாட்டிஸ். மூணு வகையான பொண்டாட்டி. ஃபர்ஸ்ட் டைப், சோத்தை போடுவா, சாம்பாரை ஊத்துவா, பிசைஞ்சு வாயில வைப்போம், உப்பு இருக்காது. என்னடி உப்பு இல்ல? பதிலுக்கு அவ பேசுவா, ஏன் உப்பு போட்டாதான் சாப்பிடுவியோ, நீ போட்டு சாப்பிட மாட்டியா, உன்ன கையில என்ன கட்டையா முளைச்சு கத்துவா. இவளை கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் டூ, என்னடி சாம்பார்ல உப்பு இல்ல? வாயிலே முணங்குவா. பைபாஸில் இவ்வளோ லாரி போது, பசு போது, அடிபடி சாகமாக வந்து தொலைகிற மொட்டையா கழிச்சு, இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் த்ரீ, இவ தான் கொஞ்சம் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை? பதிலே பேச மாட்டா, இப்படி பருபருன்னு முழிப்பா. இவ தான் சோத்துல விஷத்தை வைக்கிற குரூப், ஸ்லோ பாய்சன். இவளுக்கிட்ட தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். என்னம்மா, எனக்கு ஏழு பொண்டாட்டி, அதனால மூணு பொண்டாட்டி பற்றி தெரியும்.
உங்களுக்கு எப்படி மூணு பொண்டாட்டி?
திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டாரு.